நடிகர் dhanush அவரோட வீட்டுக்கு kathiresan அவரோட ஊர் சேர்ந்தவங்க மனு ஒன்று அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்தவங்க தான் kathiresan மற்றும் மீனாட்சி. இந்த ஒரு தம்பதி பிரபல நடிகர் dhanush எங்களோட பையன் அப்படின்னு கேஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு கேஸ் கிட்டத்தட்ட 4 வருஷமாக கோர்ட்டில் போய்கிட்டு இருந்துச்சு. கடைசியாக இந்த ஒரு கேஸ் dhanush பக்கம் தான் திருப்பி வந்துருந்துச்சு. அதை தொடர்ந்து kathiresan அவர்களும் கொஞ்ச நாளில் இறந்து போயிட்டாரு. இப்போ மீனாட்சி அவர்கள் ரொம்பவே தனியாக தான் இருந்து கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில் kathiresan அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட 10 நாள் ஆகிருச்சு. அவருக்கு காரியம் கூடிய சீக்கிரம் பண்ண போகிறாங்க. இந்த ஒரு காரியத்தில் எப்படியாவது dhanush அவர்களை கலந்துக்க வச்சுக்கணும் அப்படின்னு மீனாட்சி அவர்கள் ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, dhanush அவர்கள் தான் எங்களோட பையன் அப்படின்னு அவர் ரொம்பவே நம்பினார். அதனால தான் கேஸ் போட்டோம். எல்லாருமே எவ்வளவோ சொன்னாங்க. ஆனால் நாங்கள் உறுதியாக நம்பி அந்த கேஸை தொடர்ந்து வாதாடினோம். கடைசியில் தோத்துட்டோம். அப்பயுமே அவர் அதை தான் சொன்னார், அவர் என் பையன் தான், கண்டிப்பாக ஒரு நாள் என்கிட்ட வருவார், என்கிட்ட பேசுவார், நம்ம கூட இருப்பார்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அது நடக்காமே போயிருச்சு. என் கணவரும் இறந்து போயிட்டாரு. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக dhanush அவர்கள் வந்து அவரை பார்த்தா தான் உண்டு. அதனால தான் அவரோட காரியத்துக்காவது dhanush அவர்களை வர வைக்கலாம் அப்படின்னு யோசனை இருந்துச்சு. அதற்காக தான் எங்கள் ஊருக்காரங்களாம் சேர்ந்து இந்த மாதிரி அவங்கவுங்க மேலே கேஸ் போட்டாங்க. ஆனால் அது தீர்ப்பு உங்கள் பக்கம் தான் வந்துச்சு. ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஆத்மாவும் சாந்தி அடையும். அதே நேரம் இந்த அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மனு ஒன்று கொண்டு போயிருக்காங்க. ஆனால் dhanush சார் இப்போ ஷூட்டிங்கில் ரொம்பவே பிஸியாக இருந்திருக்காரு. அந்த ஒரு காரணத்தினால அவரை பார்க்க முடியாமல் போயிருக்கு. மேலும் அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அவரை ரீச் பண்ண முடியலை. அதனால ஒரு மஞ்சள் பையில அந்த ஒரு மனுவை போட்டு அவங்களோட வீட்டு வாசல்ல கோத்து விட்டு வந்திருக்காங்களாமா. இன்னும் ஒரு வாரத்தில் kathiresan அவர்களுக்கு காரியம் நடக்க போகுது. இந்த ஒரு காரியத்தில் dhanush அவர்கள் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அவரோட கடைசி ஆசையும் நிறைவேறின மாதிரி இருக்கும். அவரோட ஆத்மாவும் சாந்தி அடைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் அது நடக்குமா அப்படிங்கிறது கண்டிப்பாக dhanush சாரோட கையில தான் இருக்கு. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒருபுறம் இருக்க ஆக்ட்ரஸ் தீபா அவர்கள் மீண்டும் சீரியலில் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்குது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன திரையில சீரியல் மூலியமா மக்கள் மனசுல மிகப்பெரிய இடம் பிடிச்சிருந்தவங்க தான் தீபா. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வெள்ளித்திரையில அதிகமான படங்கள் காமெடி ரோல்கள் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகி வந்துகிட்டு இருக்க சீதாராமம் சீரியல்ல இவங்க ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி சினிமாவில் காமெடி ரோல் பண்ணி கலக்கிக்கிட்டு இருக்காங்களோ இதற்கு அப்படியே ஆப்போசிட்டா இவங்க சீரியல்ல வில்லி ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே மாத்துக்கட்டில் தான் இருக்கும் இவங்களோட நடிப்பு. மறுபடியும் இவங்க ரீஎன்ட்ரி கொடுத்ததுனால சினிமாவில் இருக்க மாதிரி காமெடி ரோல் பண்ண போறாங்களா, இல்லை இதற்கு முன்னாடி சீரியல்ல இருந்த மாதிரி டெரரான வில்லன் கேரக்டர் தான் இவங்க பண்ண போறாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. இவங்களோட என்ட்ரியை பார்க்கும்போது கண்டிப்பாக காமெடியாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. ஏற்கனவே சீதாராமம் சீரியல் ரொம்பவே காமெடியாக போய்கிட்டு இருக்கு. இவங்களும் உள்ள வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக இதுக்கப்புறம் இந்த சீரியல் இன்னும் காமெடியாக போகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நீங்கள் இந்த ஒரு ரீஎன்ட்ரி பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.